நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலம் இந்த மாதம். புதிதாக யாராச்சும் உங்க வாழ்க்கையில வரலாம். அது நண்பர்கள், அது கூட்டாளிகள். ரெண்டாம் வீட்டுக்கு ராகு வந்து சேர்றான், ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறான், அது விபரீத ராஜயோகம். உங்களுடைய சந்தோஷம் திரும்பி வந்துருது. குழந்தைங்க அருமையா இருக்காங்க, புது நண்பர்கள், வீட்டுல சுபகாரியங்கள், கவலையை ஜெயிச்சிடலாம். பயத்துக்கு நம்மளை பார்த்தா பயம் வந்துடும். புத்திசாலித்தனமான வாழ்க்கை, கோடிகளை அடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட Radhan Pandit, சிங்கப்பூர்ல இருந்து டாங்லின் ரோட்ல இருந்து இந்த வீடியோ உங்களுக்கு தந்துட்டு இருக்கேன். ஒரு பியூட்டிஃபுல்லான லொகேஷன். மழை அருமையாக பெஞ்சிச்சு, இப்போ மழை நின்றுச்சு. மழையிலேயே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். இது மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்கும் மகர ராசிங்கிற வீடியோ தொகுப்பு. இப்போ பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு வாருங்கிறாங்க, நிறைய எக்கனாமிக்கல் கிராஷ் வந்திருக்கு. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நியூ இயர் ப்ரிடிக்ஷனே நான் போட்டிருக்கேன், போய் பாருங்க. என்னுடைய லிங்க் கீழே இருக்கு பாருங்க. வாரு ஈவன் ஒஸ்டா போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அது தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருதா, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது டெஃபினட்டா ஒரு மோஸ்ட் ஸ்ட்ரகிளிங் லைஃப் வந்து த்ரூ அவுட் the world போயிட்டு இருக்கு. அதுல நம்ம ஒவ்வொரு ராசிக்கு மாத பலன் தரும் பொழுது யாராச்சும் ஒருத்தருக்கு தவறா இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு முன்னாலே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு போய் நீங்க பக்கத்துல இருக்க அஸ்ட்ராலஜர் பார்த்துட்டீங்கன்னா அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு இது உங்களுக்கு பயன்படும். சரி, இப்போ நம்ம பலனுக்கெல்லாம் போக போறோம். எப்படி இருக்க போகுது மகர ராசிக்கு இந்த மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து? இப்போ என்ன நடந்துச்சு? சனி மூன்றாம் வீட்டுல பியூட்டி, ராகு பேச்சு நடக்க போது ரெண்டாம் வீட்டுக்கு வராரு. டெஃபினட்டா நல்லதான், தப்பு இல்லை. சரி, குரு பேச்சு ஆக போது குரு வந்து பதினாலு மேல ஆறாம் வீட்டுக்கு போறாரு. ஐந்தாம் வீட்டுல இருந்து உங்க ராசியை பாக்குற மாதிரியே ஆறாம் வீட்டுல இருந்து ரெண்டாம் வீட்டுக்கு ராகு பாக்குறது அது கோடீஸ்வர யோகம், அது எக்ஸலன்ட். அதன் பிறகு நாலாம் வீட்டுல சூரியன் உச்சம் நல்லா இல்ல, ஐந்தாம் வீட்டுக்கு போய் லாபஸ்தானத்தை பாக்குறது it's excellent. ஏழாம் வீட்டுல செவ்வாய் நீசம் மீடியம் பெஸ்ட். அது போக புதனும் சுக்கிரனும், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீட்டில் சனி சுக்கிரன் சேர்க்கை மகாலட்சுமி யோகம் உங்களுடைய மூன்றாம் வீட்டுல. சில வருடங்களுக்கு ஒரு முறை சில மாதங்கள் உங்களுக்கு வந்து நல்ல கிரகங்கள் ஒன்னா சேர்ந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல ஐம்பது நாட்கள் அறுபது நாட்கள் இருந்து ஒரு பியூட்டிஃபுல் லைஃபை தருவாங்க. இப்ப சுக்கிரன் வந்து மீனராசியில் உச்சமடைஞ்சது கிட்டத்தட்ட பிப்ரவரி மாசம் ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன். அதுல இருந்து மே மாதம் முடியிற வரைக்கும். அப்ப இந்த மூத மே மாதம் ஃபுல்லா சுக்கிரன் உச்சமா இருக்காரு உங்களுடைய மூன்றாம் வீட்டுல, உங்களோட ராசியை சனியோட சேர்ந்துக்கும் போது அது உங்களுக்கு மகாலட்சுமி யோகம். அப்ப என்ன பலன் நான் சொல்ல போறேன், உங்க உடம்பு மனசும் பியூட்டிஃபுல்லா இருக்கும். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு காலம் இந்த மாதம். உடம்பும் மனசும் அருமையா இருக்கும். நீங்க எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. தைரியமா எந்த முடிவும் எடுக்கலாம். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிக அருமை. வாக்கு பலிதம் அருமையா இருக்கு. புதிதாக யாராச்சும் உங்க வாழ்க்கையில வரலாம். அது நண்பர்கள், அது கூட்டாளிகள், நெருங்கிய நண்பர்கள், பையர்ஸ், செல்லர்ஸ், வேற ஜாதி வேற மதம், இது மாதிரி சார்ந்த ஜனங்க உங்க வாழ்க்கையில வரலாம். எப்படி சார் இந்த மாதிரிலாம் வந்து சும்மா குருட்டுத்தனமா சொல்றீங்கன்னா, ரெண்டாம் வீட்டுக்கு ராகு வந்து சேர்றான், ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறான், அது விபரீத ராஜயோகம். இப்ப ராகு குரு பார்வை, அதே ராகு திரும்பி குரு பார்த்தால் அது குரு சண்டால யோகம். அதாவது வறுமை வந்துடும், பொருளாதாரம் அழிஞ்சிரும், நிம்மதி அழிஞ்சிரும், உடம்பு அழிஞ்சிரும், மனசு அழிஞ்சிரும். ஆனால் ராகுவை குரு மட்டும் பார்க்கிறார்னால் அது மிகப்பெரிய விபரீத ராஜயோகம். அது உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் வரும்பொழுது அது செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, அந்நியர்களால், வேற ஜாதி மதம் மொழியினால், உயர்ந்த மனிதர்களால், பணக்காரர்களால், பெரிய மனிதர்களால் நம்ம சொல்லலாம். அடுத்து கொஞ்சம் இன்பம் சந்தோஷம் மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு. சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனங்கள், இன்பம் இது குறைவா இருக்குது, கவலைப்படாதீங்க. ஆனால் மே பதினான்காம் தேதி அன்று சூரியன் வைகாசி ஒன்னாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு நான்காம் வீட்டு சுகஸ்தானத்தை விட்டு போறதுனால உங்களுடைய சந்தோஷம் திரும்பி வந்துடுது மே பதினான்குக்கு பிறகு அடுத்த பதினேழு நாட்கள்ல. அப்போ அதன் பிறகு சந்தோஷம் நன்றாக இருக்குது. செகண்ட் பார்ட் ஆஃப் மேல பெயர் புகழ் மரியாதை பியூட்டிஃபுல்லா இருக்குது. ஏன்னால் ஐந்துக்குரிய சுக்கிரன் தான் மூன்றாம் வீட்டில் உச்சம் கூட சனியோட. குழந்தைங்க அருமையா இருக்காங்க, புது நண்பர்கள், வீட்டுல சுபகாரியங்கள், சுப விருத்தி, இதெல்லாம் மிக அருமையா இருக்கு. அப்ப நண்பர்களே, இந்த மே பதினான்கு வரைக்கும் பெஸ்ட். மே பதினான்குக்கு பிறகு நம்ம கிரேட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். அப்ப இந்த பாயிண்ட்ல உங்களுக்கு அந்த ஆறாம் வீட்டுக்கு போன குருவை பத்தி பேச போறேன். அதற்கு முன்னாடி நண்பர்களே, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். ஜோதிடம்னா தெளிவான ஜோதிடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நியூ இயர்ல நான் தமிழ்ல இங்கிலீஷ் ரெண்டு வீடியோ போடுறேன். அந்த ரெண்டு வீடியோல என்ன சொல்றேன், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஒரு எண்பத்தஞ்சு நாட்கள் கேது குரு சனி தனுர் ராசியில் சேர்ந்ததுனால இந்த கொரோனா வந்துச்சு, நம்மளாம் தடுத்து நிறுத்தப்பட்டோம்னு சொன்னோம். இப்போ குருனுடைய சாரத்துல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதுலேருந்து மே பதினாலுக்குள்ளார குரு சாரத்துல சனியும் ராகு இருக்கான். ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து சனி வந்து குரு சாரத்துல இருக்கிறான். அதனால பொருளாதார சிக்கல்கள் வரும், பண கஷ்டம் வரும், மூணுல ஒருத்தர் பாதிக்கப்படுவாரு, மூணுல ஒருத்தர் பெனிஃபிட் அடைவாரு, மூணுல ஒருத்தர் ரெண்டு கட்டானா இருப்பார். நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அதுதான் நடந்துட்டு இருக்குது. அதுல பர்டிகுலர் மார்ச் இருபத்தொன்பது டு மே பதினாலுல பெரிய சிக்கல்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்கணும். இப்போ இந்தியாவில் பாருங்க, வார் வந்துருச்சு, வார் வர மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு. பாகிஸ்தான் இந்தியா வார் அப்படிங்கிறாங்க. காஷ்மீரில் ஒரு அநியாயமான நிகழ்ச்சி நடந்துருச்சு. அப்புறம் மைண்டெல்லாம் வாரை பற்றி கவனம் போகுது. Where is our mind, there we are living. நீங்கள் எதை பற்றி அதிகமாக நினைக்கிறீங்களோ, எதை பற்றி அதை சிந்திக்கிறீங்களோ, அது உங்கள் வாழ்க்கைக்குள்ளார பூந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ காஷ்மீரில் நடந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் அதிகமாக சிந்திக்கிற பொழுது, இந்தியா வந்து பாகிஸ்தான் மேலே போர் தொடுக்கலாம், அதுக்கான சூழ்நிலை இருக்குன்னு உருவாகிற பொழுது, பாகிஸ்தான் கண்ணாப்பண்ணான்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற பொழுது, இவற்றையெல்லாம் பார்க்குற பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய ஆள் மனது அசைஞ்சிரும். அப்போ ஆள் மனது அசைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பொருளாதார சிக்கலும் வாழ்க்கை தோல்வியும் வர ஆரம்பிச்சிடும். அப்போ Indian people in a trap from the day இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுலேருந்து, காஷ்மீரில் அந்த இருபத்தி ஆறு நபர்கள் கொல்லப்பட்ட போது இருந்து. அப்போ பாருங்க, நான் சொன்ன ப்ரிடிக்ஷன் அப்படியே மேட்ச் ஆகுது. அப்போ இனிமேல் என்னுடைய மாத பலன் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வர பொழுது எளிதாக இதுலேருந்து நீங்கள் தப்பிச்சு வரலாம். அதுக்காகத்தான் சொல்கிறேன் நண்பர்களே, என்னோட தொடர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க. அதனால உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸ் உங்களுக்கு கிரேட்டாக இருக்கும். அது தவிர சித்தாந்தம்னா தெளிவான சித்தாந்தம், ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழி சொல்லட்டுங்களா, நான் பின்னால் சொல்கிறேன். இப்போ அடுத்த பாட்டுக்குள்ள போயிடலாம். நண்பர்களே, போட்டி பொறாமையில ஜெயிக்கிறீங்க, ஆனால் போட்டி பொறாமை வந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன் வந்துட்டே இருக்குன்னு சொல்கிறேன்னா, ஆறாம் வீட்டில் குரு இருந்துகிட்டே இருக்க போகிறான் கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வருஷத்துக்கு. ஆறாம் வீட்டில் குரு இருக்கறனால ஒரு ஷார்ப்பான போட்டி இருக்கும், ஷார்ப்பான பொறாமை இருக்கும், கடன் இருக்கும், கவலை இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆனால் அத்தனையிலையும் ஜெயிப்பீங்க. பியூட்டிஃபுல்லாக போட்டியை ஜெயிச்சிடலாம், பிரச்சனை ஜெயிச்சிடலாம், கவலையை ஜெயிச்சிடலாம். நான் எல்லாத்தையும் சொல்லுவேன், கவலைக்கு நம்மளை பார்த்தா கவலை வந்துடணும், பயத்துக்கு நம்மளை பார்த்தா பயம் வந்துடணும். என்னடா இப்படி பேசுனீங்கன்னு நினைக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் காணாமல் போயிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் மீண்டே வரல, ஃபினிஷ்டு. ஆனால் இப்போ எப்படி பேசிட்டாங்க பார்த்தீங்கன்னாங்க, தொடர்ந்து நீங்கள் வந்து முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் ஜெயிச்சுத்தானே தீரணும். தோத்துட்டோம், அழிஞ்சிட்டோம், வாழ்க்கையில் இழக்கக்கூடாது இழந்துட்டோம், தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டோம், திரும்ப மீண்டு வரணும். மீண்டு வந்தால் ஜெயிச்சிடறோம். ஏன்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினையாக்கும். அப்போ அதிகமாக தடுக்க தடுக்க ஜெயிப்போம், அதிகமாக ஒத்துழைக்க ஒத்துழைக்க ஜெயிப்போம். இப்போ எனக்கு ஒருத்தர் இருந்தா ரொம்ப ஒத்துழைப்பே கொடுத்துட்டு இருந்தா ஜெயிச்சுட்டே இருந்தேன். போன ஒரு ஒன்றரை வருஷம் தடுத்துட்டே இருந்தாங்க, ஜெயிச்சுட்டே இருக்கிறேன். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு தேவை நம்பிக்கை, மனத்தெளிவு, தொடர்ந்து முயற்சிக்கிறது. தொடர்ந்து முயற்சிங்க. என்னுடைய வீடியோக்களை பார்த்துட்டே வாங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டே இருக்கலாம். என்னுடைய தன்னம்பிக்கை வீடியோக்கள் உங்களுக்கு மண் நல்ல மனத்தெளிவும் வெற்றி அடையும் செய்யும். ஃபைன் நம்பர். அடுத்த பாயிண்ட் என்னன்னு கேட்டாங்க, ஏழாம் வீட்டில் செவ்வாய் நீச்சம். அப்போ கணவன் மனைவி வாழ்க்கை சின்ன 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 அப் டு டென் பர்சன்டேஜ் வருத்தங்கள் ஏற்படலாம், கவலை ஏற்படலாம் இந்த மாதம் முழுவதுமே. ஆனால் அப்படி ஒன்றும் இருக்காது. காரணம், உங்களுக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதும் சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால இன்பகரமான ட்ரிப்பு போகலாம், வெளியில ஜாலியாக போயிட்டு வரலாம், வண்டி வாகனத்தில் வெளியில போயிட்டு வரலாம், ஃப்ளைட்டில் வெளிநாடு போயிட்டு வரலாம். அது ஒரு என்ஜாயபிள் ட்ரிப். அது ஒரு டெம்பிள் போயிட்டு வர மாதிரி இருக்காதுன்னு எனக்கு தோணுது. ஒரு ஊட்டி கொடைக்கானல் போகிற மாதிரி, ஃபாரின் ட்ரிப் அடிக்கிற மாதிரி, நீங்கள் சிங்கப்பூர் வந்துட்டு போகிற மாதிரி இங்கே என்ஜாய் பிளேஸ் நிறைய இருக்குது. சிங்கப்பூரில் எவ்ரி கிலோமீட்டர் ஒன்ஸ் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அற்புதமான டூரிஸ்ட் சிட்டி வந்து சிங்கப்பூர். இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்துட்டு போகிறதுன்னு ஒரு என்டர்டெய்னிங் என்ஜாயபிள் சக்ஸஸ்ஃபுல் டேஸாக இது இருக்கிறது தான் வாய்ப்பு. உடம்பு நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, கடலை ஜெயிச்சேன்னு சொல்லிட்டேன், வண்டி வாங்க நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன், சொத்து சுக விருத்தி நல்லா இருக்குன்னு சொல்லிடுறோம். நிம்மதி கம்மியாக இருந்துச்சு, ஆனால் செகண்ட் ஹாஃப் நிம்மதி இருக்குன்னு சொல்லிட்டேன். திறமை ஜெயிக்குது. ஏன் தெரியலாங்க, உங்களுடைய ஒன்பதுக்கு அதிபதி புதன் உங்களுக்கு வந்து மூன்றாம் வீ நாலாம் வீட்லேயும் ஐந்தாம் வீட்லேயும் இருக்கார். நாலாம் வீட்டிலேருந்து சுகஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தையும், ஐந்தாம் வீட்டிலிருந்து லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ யோசிச்சு பாருங்க, எக்ஸ்ட்ராடனரியான அறிவு ரீதியான வாழ்க்கை, புத்திசாலித்தனமான வாழ்க்கை, லவ்லியான வாழ்க்கை உங்களுக்கு தொழிலையும் பர்சனல் லைஃப்லையும். இந்த தொழிலையும் பர்சனல் லைஃப்லையும் அருமையாக இருக்குங்கிறனால சொல்கிறேன் நண்பர்களே, நம்ம ஒரு மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறோம். ஜாதகம் பார்க்கல கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து ஜாதகம் பார்க்கணும்னா மெயில் பண்ணுங்க. நல்லா அஸ்ட்ராலஜர் இல்லை, நல்லா கைடு பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னுடைய கருத்தெல்லாம் மகர ராசி ஆகட்டும், எந்த ராசிக்காரராக இருக்கணும், ஒரே வருஷத்தில் அஞ்சு மடங்கு ஜெயிக்கணும். அஞ்சு மடங்கு ஜெயிக்கும்ல எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் ஜெயிக்கிறதுக்கான வழி சொல்கிறேன். அது வந்து அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸாகவே நம்ம எடுத்துக்கலாம். அல்லது அடுத்த பாயிண்ட் இருக்குது. இப்போ எங்கள் நான் கட்டுற பணம் இல்லை, நீங்கள் சார்ஜஸ் மேபி டிஃபெண்டிங்காக இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க. மகர ராசி நண்பர்களே நீங்கள் மெயில் பண்ணுங்க. ஃப்ரீயாக மெடிடேஷன் கற்றுக் கொடுக்குறேன். எதனால தெரியலங்க, நான் என்னதான் ஃப்ரீயாக ஜோசியம் பார்த்தனாலும் உங்கள் மனது அதை ஏற்றுக்கொண்டு ஜெயிக்காது. ஏன்னா நீங்கள் கஷ்டத்தில் இருப்பீங்க, ஜெயிக்க வைக்கிறது கஷ்டம். ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சா ஜெயிக்கலான் இருக்கலாம், ஆறு மாதம் கழிச்சா ஜெயிக்கலான் இருக்கலாம். அந்த ஆறு மாதம் டிஃபெண்ட் பண்ணணும்னா நான் என்னங்க எங்கிட்ட இருந்து ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உங்களுக்கு செலவு பண்ணணும். கிட்டத்தட்ட உங்கள் மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான நண்பர்களை எனக்கு மெயில் பண்ணுறீங்க. நான் எப்படி எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆயிரக்கணக்கான நண்பர்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ண போறேன்னா, உங்களுக்கு ஃப்ரீயாக மெடிடேஷன் கற்றுக் கொடுக்க போகிறேன் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு டெய்லி ஒன் ஹவர் ஜூம் காலில். அப்போ ஒரே மாதத்தில் உங்கள் மனது பத்து மடங்கு பதினஞ்சு மடங்கு தெளிவாக உறுதியாக மாறும். இரண்டாவது மாதத்தில் உங்களுக்கு இலக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். மூன்றாவது மாதத்துல நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. சம்பாதிக்க ஆரம்பிச்ச பிறகு எனக்கு பே பண்ணுங்க. நான் ஃப்ரீயாக பார்க்கறது வெற்றி பிளான், பே பண்ணி பார்க்கறது பாலாஜி பிளான். பே பண்ணி அந்த ஸ்மார்ட் பிளான்க்குள்ள நம்ம போகிற பொழுது ஒரே ஒரு இடத்துல நீங்கள் பத்து நாளில் ஒரு வாரத்தில் பத்து நாளில் கற்றுக்குவீங்க. என்னை நேராக சந்திப்பீங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்க போகிறோம். ஒரே ஒரு இடத்துல ஐந்து மடங்கு ஐந்து வருட இலக்கை அடைஞ்சிடலாம், அல்லது ஐந்து மடங்கு அடைஞ்சிடலாம், நூறு மடங்கு மனத்தெளிவு மன உறுதியை அடைஞ்சிருவோம். எல்லாமே சைக்காலஜி, எல்லாமே மனத்தெளிவு, எல்லாமே தெய்வீகம், எல்லாமே ப்ராக்டிக்கல். கொண்டு போய் டாக்டர்கிட்ட காலுங்க கேளுங்க, சைக்காலஜி டாக்டர்கிட்ட அவர் ஆமான்னு சொல்லுவார். ஸோ அப்படி இம்மிடியட்டாக நம்ம ஒரு ஆறு மாதத்தில் ஜெயிக்கிற பொழுது நீங்கள் லக்ஷ்மி பிளானுக்குள்ளாரே வந்துடலாம். அடுத்த பெரிய பேமெண்ட் பண்ணி பாருங்க. ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தில் வேர்ல்டு லெவல் டார்கெட்டுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். சம்ஹோ இந்த வருஷத்துக்குள்ளார நீங்கள் கோடிகளை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மில்லியன் மில்லியன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஏழையாக இருக்கிறவன் ஏழ்மையை அக்செப்ட் பண்ணதுனால தான் நீங்கள் ஏழையாக இருக்கீங்க. முயற்சி இருக்கும், நான் மேலே வரதுக்கு தயாராக இருக்கேன், எங்கிட்ட தைரியம் இருக்குது, மனத்தெளிவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, என்னை கைடு பண்ணுங்கன்னா உங்களுக்கு ஒரு எல்டர் பிரதர் மாதிரி ஒரு மென்டராக இருந்து பியூட்டிஃபுல்லாக என்னால் உங்களுக்கு ஜெயிக்க முடியும். பணம் இருக்குன்னா பே பண்ணி வாங்க, பணம் இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீயாக வாங்க. ஜாதகம் பார்க்கணும், பியூட்டிஃபுல்லாக ஜாதகம் பார்த்து நாம் ஜெயிப்போம். நன்றி நண்பர்களே. அப்போ தொழில் வெற்றி காத்துட்டு இருக்குது, தொழில் லாபம் காத்துட்டு இருக்கு, எடுக்கிற முடிவு ஜெயிக்கிறீங்க, இன்பகரமாக இருக்கிறீங்க. மே மாதம் அருமையாக இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் சந்தோஷம் கம்மியாக இருக்குது, செகண்ட் ஹாஃபில் கிரேட்டாக இருக்கீங்க. ஒரு லைஃப்பில் எதிர்காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளில் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. தொடர்ந்து ட்ராவல் பண்ணலாம் மகராசி நண்பர்களே. உங்களுடைய மெயிலுக்காக காத்துட்டு இருக்கேன். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி நன்றி. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்க ஜாதகத்தில் நீங்க ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்க ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்க பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலையோ ஈரோட்லேயோ அந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்க ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்க பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்ற ஒரு மீனராசிக்கான பலன், மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பேர். அப்போ பன்னெண்டு கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்க. ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் நாற்பது வருடங்களுக்கு மேலாக, நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், ரெண்டு இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.